இன்றைக்கி வெள்ளிக்கிழமை எங்கள் வீட்டோட நைட்டு சாப்பாடு என்னன்னு பார்த்துடலாமாங்க. இப்போ வந்து நான் என்ன செஞ்சுட்ருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ரவா வந்து நெய்யில் தாங்க வறுத்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா நான் ரவா கேசரி செய்ய போகிறேன். நான் நெய் கேசரி நிறைய முந்திரி பருப்பு திராட்சைலாம் போட்டு சூப்பராக செய்ய போகிறேன். அதுக்கப்புறம் தோசை தாங்க ஊற்ற போகிறோம். சிறுதானிய தோசை, வெள்ளை காராமணி அதை சேர்த்து நல்லா ஊற வச்சு அரைச்சிருக்கேன். இன்றைக்கி நைட்டு வந்து வெள்ளை காராமணி தோசை தான் நான் வந்து ஊற்ற போகிறேன். அதுக்கு சைட் டிஷ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இட்லி பொடியும் தேங்காய் சட்னி, பச்சை மிளகாய் வச்சு தேங்காய் சட்னி அரைச்சிருக்கேன். ரவா நல்லா வறுத்துட்டேன். இதை நம்ம தட்டில் எடுத்து கொட்டி வச்சிடலாம். அதுக்கப்புறம் இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா தோசைக்கல் போட்டிருக்கேன். இதில் வந்து கருப்பு உளுத்தம் பருப்பு சேர்த்துருக்காங்க. இதில் வெள்ளை காராமணி, கருப்பு உளுந்து, இட்லி அரிசி, பச்சரிசி, அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு வெந்தயம் சேர்த்து நல்லா ஒரு எட்டு மணி நேரம் ஊற வச்சு நான் அரைச்சிக்கிட்டேங்க. மாவு வந்து புளிக்கணும்னு அவசியமே கிடையாது. உங்களுக்கு அப்படியே தோசை ஊற்றி எடுக்கலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த தோசை. இது வந்து நீங்கள் அடையாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். மாவை காட்டுறேன் பாருங்கள். இதை நீங்கள் வந்து அடையாகவும் வெங்காயம் போட்டு நம்ம அடையாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து வெறும் பிளெயின் தோசையாக தான் நான் ஊற்றிருக்கேன். புளிக்க வேண்டிய அவசியமே இல்லைங்க. நம்ம அப்படியே அரைச்ச உடனே ஊற்றிக்கலாம். நல்லா மொறு மொறு மொறுன்னு வருது தோசை, சிறுதானிய தோசை. வெள்ளை சர்க்கரையும் சேர்த்துருக்கேன். எப்படி ஒட்டாமல் வருது பாருங்க கேசரி. வெள்ளரி விதை, தர்பூசணி விதை, இது ரெண்டுத்தையும் நல்லா வறுத்து அரைச்சி அந்த பாலுங்கிறது வந்து நாட்டு சக்கரை போட்டு பாலில் போட்டு கலந்து கொடுத்துருக்கேன். நைட்டு வந்து இதை குடிச்சிட்டு படுத்தா நமக்கு வந்து ஹேர் ஃபால் வந்து ஹேர் கொட்டாது, நல்லா வளரும் முடி. அதுக்காக நைட்டு குடிக்கிறதுக்காக இந்த பால் ரெடி பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கேசரி, காராமணி தோசை, அப்புறம் பார்த்திங்கன்னா தேங்காய் சட்னி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இட்லி பொடி.